அண்ணா கோபிண்ணா, என்ன எல்லாம் வண்டி மேலே உட்காந்துருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. அண்ணா நிற்கிறதுக்கு இடம் இல்லை, வெளியே வந்துட்டேன். நீங்களே பாருங்க,
உள்ள இடமே இல்லைங்களா?
உள்ள இடம் இல்லைண்ணா. அதுவும் கேட்டு வந்தால் பரவாயில்ல, ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கேட்டு வர சொல்லுங்க.
கேட்டு வந்தால் பரவாயில்ல,
ஸோ ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு சண்டே மட்டும் வரலாமா இல்லை எப்படி அட்மின் கிட்ட ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி லொக்கேஷன் எல்லாம் கேட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு.
உள்ள கஸ்டமர்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்களா?
ஐயோ கூட்டம் அதிகமாக இருக்குண்ணா, என்னால் நிற்க முடியல. அங்கே பாருங்க இதா.
நடங்க அப்படியே பார்க்கலாம்.
ஐயோ தலைவா, இதெல்லாம் வாப்பா, ஐயோ சாமி, நீங்களே வந்து பாருங்க வாங்க.
கூட்டம் கூட்டம் கட்டுப்படுத்த முடியலைங்களா?
ஆமாண்ணா, இதெல்லாம் கல்யாணம் எல்லாம் முகூர்த்தத்துக்கு, ஆவணி முகூர்த்தம் எல்லாத்துக்கும் பார்த்துக்கோ. இங்கே கூட பாருங்க, எல்லாம் எடுத்து தான் இருக்காங்க. ஃபுல்லாகவே ஆவணி முகூர்த்தத்துக்கு தான் போயிட்டு இருக்குண்ணா.
இல்லை கஸ்டமர்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது எல்லாமே கஸ்டமரு. நம்மளே ஸ்டோனு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஸ்டோன் ஓட்டிட்டு இருக்கிறாங்களா?
ஸ்டோன் நம்மளே ஸ்டோன் வச்சு கொடுத்துட்ருக்கோம்.
அவங்களே பார்த்து வேணுன்றதை எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து சாரி ஒன்று எடுத்து சூஸ் பண்ணி சொல்கிறாங்க கல்யாணம் பொண்ணுக்கு.
அப்படியே உங்கள் பின்னாடிலாம் அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், இவங்களே எடுத்துக்கிறாங்க, அவங்களே பில் போட்டே வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க ஆடிட்டு சொல்லிட்டு.
அப்படிங்களா?
அவ்வளோதான், ரெண்டே நிமிஷம் தான்.
பொறுமையாக உட்காந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி எடுத்துக்கலாம், அவங்க பார்த்து கட்டி பார்த்து எடுத்துக்கலாம், கட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
கட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
அது இல்லாமல் கல்யாண பொண்ணுக்கு வந்து ஸ்டோன் வச்சு வேணும், எனக்கு ஜிக்கு ஜிக்குன்னு வேணும்னா ஸ்டோனை வச்சு கொடுக்குறோம்.
உடனே ஒட்டிடலாம்.
உடனே உடனே பத்தே நிமிஷத்தில் டீ குடிக்கிற கேப்பில் நம்ம டீ குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா உடனே ஸ்டோன் வச்சு கொடுத்துருவோம்.
ஸ்டோன் வச்சுக்கலாங்களா? நம்மக்கிட்டே சேரீ எடுத்து அப்படியே இங்கேயே ஒட்டிக்கலாம்.
நம்மகிட்டே சாரி எடுத்து பட்டாசு கிளப்பும் வகையில் வச்சுக்கலாம். ஸ்டோனும் சுட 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 ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாங்களா? ஸ்டார்டிங் என்ன ரேட்னா?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாலேருந்து நான் பட்டு சேலை.
இதில் என்னன்னா
அதெல்லாம் வேஷ்டி வேஷ்டி சட்டை தான் காம்போசிட்டு.
எல்லா சைஸும் கிடைக்கும்.
அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரே மாதிரி கட்டுற மாதிரி வேணும் இல்லையா, ஸோ அது மாதிரி வரும். இப்போ இப்போ எக்ஸாம்பிள் லாவெண்டர் கலர்னா லாவெண்டர் கலர் சீலை.
அப்படியே எடுத்து மேட்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ இப்படி வந்து லாவெண்டர் கலர்னா மேட்ச் பண்ணி வச்சிருவோம் பாருங்க.
செட்டாகவும் கொடுத்துடலாம்.
செட்டு செட்டா செட்டு செட்டா. அது அதையும் இல்லாத கூட்டம் அதிகமாக வரதுனால என்னால் சமாளிக்க முடியல. ஸோ லொக்கேஷன் கேட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னைக்கு வரலான்னு கேட்டு வரலாம்.
லோ என்னைக்கு எப்போ வந்தால் நல்லா இருக்கும், கூட்டம் கம்மியாக இருக்குன்னு கேட்டு வந்தால் கொஞ்சம் ஆமாம் வசதியாக இருக்கும்.
வந்து பொறுமையாக உட்காந்து எடுத்துக்கலாம்.
கேட்டு வந்தாங்கன்னா பரவாயில்லையா.
பாருங்கள், உட்காந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா, அவங்கவுங்க கூட்டம் கூட்டமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. பில்லிங் செக்ஷனுக்கு முடியல. ஸோ அதனால் கேட்டு வந்தாங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸாக பொறுமையாக பார்த்து நிதானமாக எடுக்கலாம்.
ஓகேங்க, ஓகேங்க.